ஒரு வாழ்த்து பார ஒரு போற்று பாராளந்தெய்வன் என்று சலன் கலங்க யூதரின் விட்டாரே வாழ்த்து பார ஒரு போற்று பாராளந்தெய்வன் என்று பிறந்து விட்டாரே ஏரோது நடுங்க எருசலன் கழங்க யூதரின் ராஜா என்று பிறந்து விட்டாரே கிழக்கி நிலைவின் மீனை விண்மீனை கண்டதினால் பயணம் கொண்டாரே கிழக்கினிலே விண்மீனை அஞ்சு கண்டாரே விண்மீனை கண்டதினால் பயணம் கொண்டாரே விண்மீனும் வழி நடத்த தொடர்ந்து செஞ்சாரே அரண்மனையை கண்டதினால் அங்கு செஞ்சாரே விண்மீனும் வழி நடத்த தொடர்ந்து செஞ்சாரே அரண்மனையை கண்டதினால் அங்கு செஞ்சாரே வானோர் வாழ்த்து பாரோரு போச்சு விட்டாரே ஏரோது நடுங்க எருசலம் கலங்க யூதரின் ராஜா இங்கு விட்டாரே அரண்மனையில் காண வந்தோமே அவருக்கு காணிக்கை செலுத்த வந்தோமே அரசனையே அரண்மனையில் காண வந்தோமே அவருக்கு காணிக்கை செலுத்த வந்தோமே செய்தி கேட்ட ஏரோது தந்திரம் செய்தான் கண்டு வந்து காரியத்தை சொல்லுங்கள் என்றான் செய்து கேட்ட ஏரோது தந்திரம் செய்தான் கண்டு வந்து காரியத்தை சொல்லுங்கள் என்றான் வானோர் வாழ்த்து பாரோரு போற்று தேவன் என்று பிறந்து விட்டாரே ஏரோது நடுங்க எருசலம் கலங்க யூதரின் ராஜா என்று பிறந்து விட்டாரே படித்தவரின் ஞானிகளும் வந்து நிற்கவே வானத்திலே விண்மீனும் திரும்ப வந்தது வழித்தவரி ஞானிகளும் வந்து நிற்கவே வானத்திலே விண்மீனும் திரும்ப வந்தது பிள்ளை இருந்த வீட்டிற்கு அழைத்து சென்றது வெள்ளை தந்து அவர் பணிந்து கொண்டனர் பிள்ளை இருந்த வீட்டிற்கு அழைத்து சென்றது வெள்ளை தந்து அவர் பணிந்து கொண்டனர் வானோரும் பாரோரும் வானோர் வாழ்த்து பாரோரு போற்று பாராளந்தெய்வன் இன்று பிறந்து விட்டாரே ஏரோது நடுங்க எருசலம் கலங்க யூதரின் ராஜா என்று பிறந்து விட்டாரே வானோரு வர்த்து பாரோரு போற்று பாராளந்தேவன் என்று பிறந்து விட்டாரே ஏரோது நடுங்க எருசலம் கலங்க யூதரின் ராஜா என்று பிறந்து விட்டாரே நான நானா Na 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 na, na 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 na.